සමස්තයක් හැටියට අපි පිළිගන්නවා.
சரி, நன்றி. இந்த அரசாங்கத்தால் பேரண்ட பொருளாதாரம் சாதகப்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என முதலில் கூற வேண்டும். நல்ல விடயங்களை நல்லது என சொல்லும் போது அதற்கு தயங்க வேண்டிய அவசியமில்லை. இருப்பினும் அடுத்த படிமுறை, அதாவது வளர்ச்சியை அடைவதற்கான திட்டத்தை நீங்கள் முன்வைக்கவில்லை என நாங்கள் உங்களுக்கு சவால் விடுக்கின்றோம். முதலாவதாக ஜனாதிபதியின் ஊழல் எதிர்ப்பு திட்டத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம். அந்த விடயத்தில் அவருக்கு எங்கள் முழு ஆதரவும் உள்ளது. இருப்பினும் இது வெறும் அரசியல் வேட்டையாக மாத்திரம் இருக்க முடியாது. அண்மை தகவலின் அடிப்படையில் டபுள் கேப்களை வாங்குகிறதற்கு குறைந்தபட்ச நாட்கள் வழங்கி விலை மனு கோரல் விடுக்கப்பட்டாலும் விலை மனுதாரரால் வேலைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது என நாங்கள் கேள்விப்பட்டோம். ஆனால் டாக்குமெண்ட் கைடில் எவை உள்ளன? விலை மனு ஒன்றை நிறைவு செய்வதற்கு முன்னர் 42 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும். ஆனால் விலை மனு கோரலை மூடுவதற்கு 12 நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. சபாநாயகர் அவர்களே, எனது கருத்தின்படி 159 மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு கேப்களை வழங்கி இந்த விலை மனுவினை ஷேப் செய்வதற்கு நாம் தயாராக இல்லை என்பதை மிகுந்த விருப்பத்துடன் கூற விரும்புகின்றேன். நீங்கள் எங்களை பார்த்து சிரித்தீர்கள். நீங்கள் இலங்கைக்கு இவ்வளவு வாகனங்கள் இறக்குமதி செய்வீர்கள் என உண்மையாக எதிர்பார்க்கவில்லை. 2 பில்லியன் மதிப்புள்ள LC கடன் பத்திரங்கள் திறக்கப்பட்டன. யாரும் எதிர்பார்க்காத அளவில் அரசாங்கத்திற்கு வருமான வரி கிடைத்தது. IMF திட்டம் மிகப்பெரிய அளவிலான வரி வருமானத்தை ஈட்டியிருந்தாலும் வரலாற்றில் முதல் தடவையாக திரைசேரி நிரம்பியுள்ளது. எப்போதும் வறுமை மாத்திரமே அரசாங்கத்திடம் காணப்பட்டது. இருப்பினும் இம்முறை மக்கள் வங்கியில் 1 டிரில்லியன் உள்ளது. இலங்கை வங்கியில் அதிகளவான பணம் உள்ளது. 2026 ஏதாவது வரிச்சலுகைகள் கிடைக்கும் என நாங்கள் நேற்று எதிர்பார்த்தோம். ஆனால் அவ்வாறானதொன்று இடம்பெறவில்லை. உங்கள் அரசாங்கத்தில் உள்ள சிஸ்டம் சேஞ்ச் என்ன என்று கூறுங்கள். என்ன மாற்றம் நிகழ்ந்துள்ளது? நான் NPP, JVP ஆகியோருக்கு வாக்களித்தவர்களின் ஒரு விடயத்தை கேட்டிருந்தேன். ஏன் நீங்கள் அவர்களுக்கு வாக்களித்தீர்கள் என கேட்டேன். பெரிய விடயங்கள் இல்லை. அவர்கள் 5 விடயங்களை கூறினார்கள். நல்ல சம்பளம் கிடைக்கின்ற சிறந்த வேலை அல்லது சொந்தமாக தொழில் ஆரம்பித்தல், இரண்டாவது சிறிய வாகனம் ஒன்றை வாங்குதல், மூன்றாவது தமக்கென சிறிய ஒரு வீட்டை வாங்குதல், நான்காவது பெற்றோர்களை நன்றாக கவனிப்பதற்கான இயலுமை, ஐந்தாவதாக 2 பிள்ளைகளை வளர்த்தெடுத்தல். 70,000 வீடுகள் நிர்மாணிக்கப்பட வேண்டும். அதில் 10,000 20,000 வீடுகளை நிர்மாணித்தல். ஒரு வீட்டினை நிர்மாணிப்பதற்கு 1 மில்லியன் ரூபா. 1 மில்லியனில் வீடொன்றை நிர்மாணிக்க முடியுமா என கூறுங்கள்.
එකට මිලියනයයි. මට කියන්න මිලියනයකින් ගෙයක් හදන්න පුළුවන්ද කියලා.
You have another 2 minutes.
මදි. ඈ? තව 15. සුවසැරියේ නම වෙනස්.
இன்னமும் 5 நிமிடங்கள் கதைக்க முடியும். சுவசெரியவின் பெயரை மாற்றுவதற்கு முயற்சித்தார்கள். இருப்பினும் அதனை செய்து வேலை இல்லை. நேற்று தேநீர் அருந்த போது ஜனாதிபதி என்னிடம் கூறினார். அதனை அவ்வாறே செய்து கொண்டு செல்வதாக கூறினார். மிக்க நன்றி. வாக்குறுதி வழங்கியதை செய்யுங்கள்.
ඒක වෙනසක් කරන එක ඒ විදිහට කරගෙන යනවා. බොහොම හොඳයි. පොරොන්දු වෙච්ච දේවල් ඉෂ්ට කරන්න. ඈ?
ඒක කිව්වා, ඒක කියන්නකෝ.
අපේ ආණ්ඩුවේ දෙවන අයවැය කියලා කියන්නේ
எமது அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டம் என்பது கலாநிதி ஹர்ஷ டி சில்வாவை முற்றாக புரட்டி போட்ட ஒரு வரவு செலவு திட்டமாகும். சாதாரணமாக அவரை ஐக்கிய மக்கள் சக்தியின் பொருளாதாரத்துறையின் வழிகாட்டி போன்றல்லவா இருக்கின்றார். அவருக்கு 45 நிமிடங்கள் ஒதுக்கிவிட்டார்கள். அவருக்கு ஒரு மணித்தியாலம் ஒதுக்கிவிட்டு அதனை இல்லாமலாக்கிவிட்டார்கள். அது சூழ்ச்சியோ தெரியவில்லை. நான் நினைக்கின்றேன், உங்களுக்கு இனிமேல் பொருளாதாரம் தொடர்பில் பேச முடியாமல் எவராவது சூழ்ச்சி செய்து விட்டார்களோ தெரியவில்லை. அதனை தேடி பாருங்கள். அநியாயம். எமக்கு இயலுமை இருந்திருந்தால் எம்மால் அந்த நேரத்தினை உங்களுக்கு ஒதுக்கி கொடுத்திருக்க முடியும்.
කරා ඒක ඉස්සෙල්ලා හොයලා බලන්න. අපිටත් හොඳයි ඇත්තටම අපිට පුළුවන්කම තිබ්බනම් අපිත් කාලේ දෙනවා.
විපක්ෂයත් කියනවා භාණ්ඩාගාරය පිරි ඉතිරිලා ගිහිල්ලා කියලා.
எதிர்க்கட்சியினரே எமது திறைசேரி நிரம்பியுள்ளது என கூறுகின்றார்கள். எமக்கு பிரைமரி சர்ப்ளஸ் 2.5 பெற்றுக்கொள்வது தொடர்பான இலக்கினை நாம் அதிகரித்துள்ளோம். நிதி ஒழுக்கத்தினை நாம் கையாண்டு கொண்டு செல்கின்றோம். இவை தற்செயலான நிகழ்வுகள் அல்ல. அர்ப்பணிப்பு, தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைமைத்துவத்தின் பிரதிபலனாகும். முதல் வருடத்தில் எல்லாவற்றையும் செய்வோம் என்று நாங்கள் எங்கும் வாக்குறுதி அளிக்கவில்லை. 5 ஆண்டுகள் முடிந்த பின்னரே எமது மதிப்பீட்டு அறிக்கையை உங்களுக்கு படிக்க முடியும். பின்னர் நாங்கள் தேர்தல் மேடைகளில் இது தொடர்பில் பேசுவோம். 5 ஆண்டுகளில் மக்களிடம் அதே மதிப்பீட்டு அறிக்கைகள் காணப்படும். ஒரு வருடத்தில் திறைசேரி நிரம்பியுள்ளது என பாராளுமன்றத்தில் சொல்லக்கூடிய இடத்திற்கு ஹர்ஷ டி சில்வாவை கொண்டு வர முடிந்தால் அது ஒரு பெரிய வெற்றி என்றே நான் சொல்கின்றேன். எதிர்க்கட்சி ஆட்சிக்கு வந்தால் அமைச்சராவதற்கு இருந்தவர் அல்லவா? அவரை ஒரு பக்கம் வைப்போம் என்று வைத்துக் கொள்வோம். புள்ளி விவரங்களை பார்த்தால் நாம் சரியான பாதையில் இருக்கிறோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் கவலைப்பட தேவையில்லை. 5 ஆண்டுகளில் எங்கள் மதிப்பீட்டு அறிக்கையை பாருங்கள். அப்போது உங்களுக்கு மாத்திரமல்ல, இந்த நாட்டு மக்களுக்கும் புள்ளிகள் வழங்க இயலுமை கிடைக்கும். எனக்கு அதில் நம்பிக்கை உள்ளது. நாங்கள் சிறப்பு தேர்ச்சி அடைவோம்.
දෙන්න අවස්ථාවක් එනවා. මට නම් විශ්වාසයි අපි ඒක ඉහළින්ම පාස් වෙනවා කියන එක.